ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் தமிழ் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதுதாங்க இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்படி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தா 36வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். சரிங்களா? சரிங்க. நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இங்கே நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட கொஸ்டின் என்னன்னா, ரூபாயத் என்பது. ஓகேங்களா? ரூபாயத் என்பது யாதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ ரூபாயத் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கடி செய்யுள். ஓகேங்களா? ஸோ நான்கடி செய்யுள் தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா ரூபாயத் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர்ஸ். ரூபாயத் அப்படின்னா நான்கடி செய்யுள். சரி, இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நீங்கள் எப்பவும் போல் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பேப்பர் எடுத்துங்க, உங்கள் மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். 1969இல் பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பாருங்கள், பாரதிதாசனுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும் 1969இல். ஸோ எந்த நூலுக்கு வந்து கிடைச்சிது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதெல்லாமே பாரதிதாசனோட நூல்கள் தான். இதில் எது ஆன்சர் அப்படின்னா பிசிராந்தியார் தாங்க இதுக்கான நூல்ஸ். ஓகேங்களா? ஸோ 1969இல் பிசிராந்தியார் அப்படின்ற நூலுக்காக தான் இவருக்கு என்ன கிடைச்சிருக்கும்? சாகித்ய அகாதமி விருது வந்து இவருக்கு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பாருங்கள், சொற்பொருளிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கேள்வி, பொருந்தா இணை எது? ஸோ கெஸ் பண்ணுங்கள், இதில் எது ஆன்சராக இருக்கும்? சூப்பர். இதில் எதுங்க ஆன்சரு? சி தாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? சி தான் இதில் தவறாக இருக்குது. ஏன்னா முருகு அப்படின்னா தேன், கரெக்டு தான். சதிர் அப்படின்னா நடனம், சதிர்னா நடனம், அதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து பிடி அப்படின்னா ஆண் யானை, தவறுங்க. ஓகேங்களா? பிடி அப்படின்னா ஆண் யானை அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? ஏன்னா பிடி அப்படின்னா என்ன வரணும்? பெண் யானை. ஓகேங்களா? ஸோ பிடினா வந்து என்ன வருங்க? பெண் யானை வரும். அப்போ இங்கே சி தான் வந்து இங்கே என்னவா இருக்குது? தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம இப்போ களிறு அப்படின்னா ஆண் யானைன்னு சொல்லுவோம். களிறு அப்படின்னா ஆண் யானைன்னு சொல்லுவோம். பிடி அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? பெண் யானை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. பிளிரு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சரி, களிறு அப்படின்னா ஆண் யானைன்னு சொல்லுவோம். பிடி அப்படின்னா பெண் யானையை சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிடி அப்படின்னா பெண் யானை, களிறு அப்படி இல்லைன்னா வேழம், களிறு அப்படி இல்லைன்னா வேழம் அப்படின்னு சொன்னால் ஆண் யானையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. அசும்பு அப்படின்னா நிலம், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெண் யானையை தான் பிடி, பெண் யானையை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேழம் மற்றும் களிறுனா ஆண் யானையை குறிக்கக்கூடியது. அடுத்து மறுபடியும் 3 சொற்பொருள் பாருங்கள். கரி அப்படின்னா யானை, அமை அப்படின்னா மூங்கில், அயன் அப்படின்னா பிரம்மன்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா கரி அப்படின்னா யானை, கரெக்டு தான். அமை அப்படின்னா மூங்கில், கரெக்டு தான். அயன் அப்படின்னா பிரம்மன், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஓகேங்களா? கரினா யானை, அமைனா மூங்கில், அயன்னா பிரம்மன். ஸோ அனைத்துமே சரி. ஸோ கூற்றை கவனி பாருங்க. நூல், நூலாசிரியர். ஸோ சிறப்பு நூல்கள்ங்க. தமிழ் 3000 திருமந்திரம், தமிழ் வேதம் திருக்குறள், சைவ வேதம் திருவாசகம். ஸோ இதில் எது சரியாக இருக்குது, எது தவறாக இருக்குது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா மூணுமே சரியாக இருக்குது. தமிழ் 3000 அப்படின்னா திருமந்திரம், தமிழ் வேதம் அப்படின்னா திருக்குறள், சைவ வேதம் அப்படின்னா திருவாசகம். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாமக்கல் கவிஞர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுவார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுவார். அதே போல் விடுதலை கவிஞர், ஸோ விடுதலை கவிஞர்னு அழைக்கப்படுவார். அப்போ தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான். இவர் காந்திய கவிஞர்னு அழைக்கப்படுறாரு, விடுதலை கவிஞர்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள். ஸோ ஆசிரியர்களும் அவர்கள் பிறந்த ஊர்களும். ஸோ முக்கியமானவர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் எது தவறாக இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுவீங்க. கம்பர் தேரெழுந்தூர். ஆமாங்க. ஸோ மயிலாடுதுறைக்கு அருகே இருக்கக்குள்ள தேரெழுந்தூர் தான் கம்பர் பிறந்திருப்பார், கரெக்டு தான். திருநாவுக்கரசர், திருநாவுக்கரசர் வந்து பார்த்தோன்னா திருவாமூர். என்னதுங்க? திருநாவுக்கரசர் திருவாமூர், கரெக்டு தான். மாணிக்க வாசகர் திருவாதவூர், மாணிக்க வாசகர் திருவாதவூர், கரெக்டு தான். சுந்தரர் திருவஞ்சைக்களம், தவறுங்க. என்னதுங்க? சுந்தரர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவலூர் அப்படின்றது வந்து தவறு. சாரி, திருவஞ்சைக்களம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யார்? குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் தான் திருவஞ்சைக்களம். ஸோ இது குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊருங்க. அப்போ சுந்தரர் பிறந்த ஊர்னா விடுங்க நாவலூர். ஓகேங்களா? அப்போது நாவுக்கரசர் அப்படின்ற ஒரு பிறந்த ஊர் வாமூர். ஓகேங்களா? அப்போ நாவு அப்படின்னா மூ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நாக்கால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், மூவ் பண்ணுவோம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? நாவுன்னு வந்தால் மூர். மாணிக்கத்துக்கு வாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ மாணிக்கத்துக்குன்னா வாத ஊர். ஓகேங்களா? சுந்தரர் அப்படின்னா நாவலூர். சுந்தரர் வந்து நாவலூர். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் வந்து திருவஞ்சைக்களம். அடுத்து தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை யார்? தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். தற்கால தமிழ் உரைநடையின் தந்தைன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். ஓகேங்களா? ஸோ ஆறுமுக நாவலர் தான் தற்கால தமிழ் உரைநடையின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டின் உரைநடையின் தந்தை. ஓகேங்களா? ஸோ 20ஆம் நூற்றாண்டோட உரைநடையின் தந்தை தான் திருவிக்கா. தற்கால தமிழ் உரைநடையின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா யாருங்க? ஆறுமுக நாவலர். ஓகேங்களா? ஸோ இது கல்வியை பற்றி நம்மளுக்கு தெரியும். கல்கினா நம்ம என்ன லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, வரலாற்று நாவலின் தந்தை. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து கல்வி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயூரம் வேதநாயகம் பிள்ளைன்னா நம்மளுக்கு தெரியும், தமிழ் நாவலின் தந்தை. ஸோ நாவலின் தந்தைனா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, வரலாற்று நாவலின் தந்தைனா கல்கி. இதனெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். தற்கால தமிழ் உரைநடையின் தந்தைனா ஆறுமுக நாவலர், 20ஆம் நூற்றாண்டின் தமிழ் உரைநடையின் தந்தைனா திருவிக்கா. சரிங்களா? சரி, அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? ஸோ நாலு பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். தமிழில் பாரதியார் பாடிய முதல் கவிதை எங்கெங்கும் காணும் சக்தியடா. தமிழில் தோன்றிய முதல் தூது நெஞ்சு விடு தூது. தமிழில் தோன்றிய முதல் விழா திரு கைலைய நாய உலா நாண உலா. தமிழில் தோன்றிய முதல் கோவை பாண்டியன் கோவை. சூப்பர். எதுங்க? ஏ தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா எங்கெங்கும் காணும் சக்தியடா அப்படின்றது பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ பாரதிதாசனால் பாடப்பட்ட முதல் கவிதை நூல் தான் எங்கெங்கும் காணும் சக்தியடா. இப்போ பாரதியார் வந்திருக்கக்கூடாது, என்ன வந்திருக்கணும்? பாரதிதாசன் தாங்க வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போது இங்கே ஏ தான் வந்து இங்கே தவறாக இருக்குது. சரிங்களா? அப்போ பாரதியார் பாடிய முதல் கவிதை என்ன வருங்க? காட்சி. ஸோ காட்சி அப்படின்ற கவிதையை தான் அவர் பாடியிருப்பார். எங்கெங்கும் காணும் சக்தியடானா பாரதிதாசன். மீதெல்லாம் கரெக்டுங்க. தமிழ் தோன்றிய முதல் தூது நெஞ்சு விடு தூது, தமிழ் தோன்றிய முதல் உலா திருக்கைலாய நாண உலா, தமிழ் தோன்றிய முதல் கோவை பாண்டியன் கோவை, தமிழ் தோன்றிய முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வள்ளலாரை இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் என கூறியவர். வள்ளலாரை இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திகம்பர சுவாமிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திகம்பர சுவாமிகள் தான் வள்ளலாரை இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? வள்ளலாரை இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் அப்படின்னு சொன்னவர் வந்து திகம்பர சுவாமிகள்.
புறநானூருடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், புறநானூறு சார்ந்த சில பாடல்கள் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் அதில் எது தவறாக இருக்குன்றது நீங்கள் கெஸ் பண்ணணும். சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்கள். உரிமிட தூதவா ஓர் நிலம், இது எது? புறநானூறு தான். ஓகேங்களா? உரிமிட தூதவா ஓர் நிலம் அப்படின்ற பாடல் இடம்பெறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். பரணர் பாடியிருப்பார். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே, ஔவையார் புறநானூரில் பாடியிருப்பாங்க, கரெக்டு தான். செல்வத்து பயனை ஈதல் நக்கீரர் வந்து புறநானூரில் பாடியிருப்பார், இதுவும் கரெக்டு தான். ஆனால் எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை. ஸோ கலித்தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லந்துவனார் பாடியிருப்பாருங்க. அப்போ எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு அப்படின்றது கலித்தொகையில் வரக்கூடிய வரிகள். மீதி மூணு தான் புறநானூரில் வரக்கூடிய வரிகள். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்கள். முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கியது சிங்கத்தின் முழக்கம் போல் இருந்தது என கூறியவர். ஸோ முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கினோன்னே ஒரு சிங்கம் முழங்கியது போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கி கூறியவர் யார் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் அண்ணாவா, ராஜாஜியா, திலகரா, பெரியாரா? ஓகேங்களா? ஸோ யார் வருவாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.